Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது இந்த பதிவை நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ ஆக்சுவலி இப்போ ஒரு வாரமாக நினச்சிட்டே இருந்தேன். திருப்பதியை பற்றி ஆக்சுவலி நான் பேசவே இல்லை. அம்மனை பற்றி, வாராகியை பற்றி, காளியை பற்றி, துர்கையை பற்றி, எல்லாரும் சனீஸ்வர பகவான் பற்றி கூட நேற்று பேசினேன். சிவனை பற்றி, எல்லாரை பற்றியும் நான் பேசியிருக்கேன். ஆக்சுவலி இவரை பற்றி நான் பேசவே இல்லை. இன்னைக்கே 2 நாளாக தோண்டிட்டே இந்த பெருமாளை பற்றி நம்ம ஒன்றுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி ஆக்சுவலி நான் யோசிச்சுட்டே இருந்தேன். திருப்பதியை பற்றி நிறைய வாக்குகள் இருக்குது சொல்கிறதுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி எனக்கு ஒரு குரூப் இருக்குது, நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு கரெக்டாக அதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாட்டெல்லாம் பண்ண அந்த மாதிரி ஒரு குரூப்பே இருக்குது எனக்கு. அதில் 10-12 பேரில் ஒருத்தி எனக்கு இன்றைக்கி சாயங்காலம் நினச்சிட்டே உட்காந்துட்டுருக்கேன். சாயங்காலம் அவள் ஃபோன் பண்ணா, மாமி எனக்கு சொப்பனம் வந்தது நேற்றுக்கு ராத்திரி, நீங்கள் வந்துட்டு நேற்றுக்கு சனிப்பெயர்ச்சி சொன்னேன். சனி பகவான் அந்த கிரகங்கள் தூக்கின்னு எங்கள் ஆத்துக்கார் வராராம். வந்துட்டு மாலா வாடி, வெளியில் வாடி மாலா, இதை பார்த்துட்டு இங்கே வந்து விளக்கே திரி வாசலில் வந்துருக்கடி, சனீஸ்வரன் ஃபுல்லாக இங்கே வந்திருக்காரு, சிலையோடு அப்படியே தூக்கின்னு வராராம் பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, அண்ணா நான் வரலை, உள்ளே வந்துட்டு பெருமாளை வந்துட்டு பெருசாக நான் வரைஞ்சி, எனக்கு சிலுக்கிறது எனக்கு பெருசாக நான் வரைஞ்சி அப்படியே வச்சுருக்கேன். நாங்கள் அதாவது பெயிண்ட்டும் இல்லை, சிமெண்ட்டும் இல்லை, அது அப்படியே தண்ணி மாதிரியே இருக்குது மாமி பார்க்குறதுக்கு. ஒன்றுமே கோலப்பொடியும் இல்லை, எப்படி வரைஞ்சிருக்கேன்னே தெரில, தண்ணி மாதிரி இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக இருக்கார் பெருமாள். அதை நீங்கள் வரைஞ்சுன்னு இருக்கேன், நான் இவர்கிட்டயே இருக்கேன், அதை வைங்கோ, நான் அப்புறமா வந்து விளக்கேற்றுறேன், எனக்கு இவர் ஆற்றுக்குள்ளே இருக்காரே, நம்ம ஆற்று தெய்வமே ஆற்றுக்குள்ளே இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் எங்கள் ஆற்றுக்கார்ட்ட சொல்கிறேன். நான் அப்புறம் சுதா அந்த பொண்ணோட பேர் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் நான் வேணா போய் விளக்கு போட்டோமா மாமின்னு என்கிட்ட அவள் கேட்குறாளாம். சரி சரி நீ வேணா போய் ஏற்றிட்டு வாடி, நான் பெருமாளை விட்டுட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன் நான். ஸோ எனக்கு அவள் நினச்சிக்கிட்டு நான் உட்காந்துட்டுருக்கேன். வித்தின் 5 மினிட்ஸில் எனக்கு அவள் ஃபோன் பண்ணிட்டா. எனக்கு அப்புறம் இருப்ப கொள்ளலை, சரி இதை நம்ம பேசியே இன்றைக்கி ஆகணும் இவரை பற்றி அப்படிங்க. ஏன்னா அவரே வந்துட்டு என்னை பற்றி நீ பேசுதே இல்லையடி மாலா அப்படின்னு சொல்லி எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், கேட்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்துடுத்து. அதனால தான் இந்த பதிவை போடுறேன். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி அவருக்கு, காக்கும் தெய்வம் அவர், கேட்ட உடனேயே தூக்கி கொடுக்கக்கூடிய தெய்வம் அவர். நீங்கள் நிறைய பேர் யோசிச்சு பாருங்களேன், திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் வாங்கோலே ஒரு திருப்பமே வரும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாள். நானும் அதே மாதிரி தான் சொல்கிறேன். நிறைய பிரச்சனைகள் இருக்குது, பணப்பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சேன்னாக்கா, ஏன்னா 90% நீங்கள் பாருங்களேன், நல்லா பிளான் பண்ணி 10 நாள் முன்னாடி, 2 மாதம் முன்னாடி, 3 மாதம் முன்னாடிலாம் பிளான் பண்ணி அந்த அளவுக்கு போகவே முடியாது. திருப்பதிங்கிற பட்சத்தில் டக்குன்னு டிசைட் பண்ணி போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அமையும் எனக்கு என்னையை பொறுத்த வரைக்கும். பட் நான்லாம் போய் கொஞ்சம் வருஷமே ஆகிடுத்து, அவர் நல்லபடியாக அழைச்சிக்கணும் கூடிய சீக்கிரம்.
ஏன்னா கொஞ்ச நாள் முன்னாடி எனக்கு திருப்பதி கோபுரமெல்லாம் அப்படியே ஒரு 5-6 மாதம் முன்னாடி சொப்பனம் வந்தது. அப்போவே நினச்சிக்கிட்டேன், ஐயோ என்னது இது திருப்பதி கோபுரமெல்லாம் சொப்பனம் வருது, நம்ம போவே இல்லையேன்னு நினைக்கிட்டேன். அடுத்த நாளைக்கு என் பொண்ணோட ஃப்ரெண்டு, பொண்ணோட கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், அந்த பையன் வந்துட்டு திருப்பதிக்கு நேற்று தான் நான் போயிட்டு வந்தேம்மா அப்படின்னு சொல்லி பெரிய பெருமாளோட ஃபோட்டோ கொண்டு வந்து இங்கே கொடுத்தார். நேற்றுக்கு தான் சொப்பனம் வந்தது, இன்றைக்கி நீ ஆற்றுக்கே வந்துட்டியேப்பான்னு சொல்லி ஒரு பூஜை மாதிரிலாம் பண்ணி தீபாரணம் எல்லாம் காமிச்சு பொட்டுட்டு ஒரு நைவேத்தியத்தை பண்ணேன் அன்றைக்கி நான். ஏன்னா அப்பேற்பட்ட கடவுள் அவர். நீ என்ன வேண்டின்றாலும் ஒருத்தனுக்கு வந்துட்டு குழந்தையே இல்லை, அவன் வந்துட்டு கோவில் வந்து அழறார் அவர். அப்போ வந்துட்டு உன்னோட இது பிரகாரம் இந்த ஜென்மத்தில் உனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி தெய்வமே சொல்லிடுறது. அப்போ அந்த ஆள் அழுதுகிட்டே திரும்பி வரான். என்ன அந்த கோவில் பட்டர் கேட்குறாரு, என்னப்பா நீ அழுதுகிட்டே வராயின்னொன்னே, பெருமாளே எனக்கு சொல்லிட்டார், இந்த ஜென்மத்தில் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அந்த பெருமாள் என்ன சொல்கிறது, நான் சொல்கிறேன் நாராயணன் என் பேரை வச்சுக்கிட்டு நீ அடுத்த வருஷம் நீ குழந்தையோட வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமுச்சு விட்டுறார். அதே மாதிரி அடுத்த வருஷம் நாராயணனுங்கிற பெயரோட அந்த கோவிலுக்கு வரார். ஏன்னா அப்போ வந்து திரும்பி கேட்குறார் பெருமாள்கிட்ட, நீ வந்துட்டு எனக்கு குழந்தையே இந்த பிறவியில் இல்லைன்னு சொன்னையே, இதோ இந்த குழந்தை இருக்கே அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். அப்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, பெருமாள் நான் இப்பவும் சொல்கிறேன், இந்த பிறவியில் உனக்கு புத்திர பாக்கியம் கிடையாது அப்படிங்கிறார். அப்போ இந்த குழந்தை என்னமா வந்தது அப்படின்ன உடனே, என்னுடைய பக்தன் நாராயணன் சொல்லிட்டான், வாக்கு கொடுத்துட்டான் நோக்கு, இந்த அவன் பேரையே வச்சு நீ கொண்டு வான்னு சொல்லி குழந்தைகிட்ட வாக்கு கொடுத்துட்டான் அவன்கிட்ட. அதனால அவனோட வாக்கு தப்பப்படாதேங்கிறதுக்காக தான் இந்த குழந்தை பாக்கியத்தை நான் கொடுத்தேன். இந்த பிறவியிலையும் இப்பவும் சொல்கிறேன், இந்த பிறவியில நோக்கு புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாராம். ஏன்னா அவரோட பக்தருக்கு அவர் எத்தனை ஒரு பவரை கொடுத்து வச்சிருக்காருன்னு பற்றியில, அவர் சொன்ன வாக்கு பலிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நிறைய பிரச்சனைகள் இருக்கப்பட்டவா முடிஞ்ச வரைக்கும் ஒரு வாட்டியாவது திருப்பதியை போய் தரிசிச்சுட்டு வாங்கோ. ஒன்று, அவர் வந்துட்டு கடன் வாங்கி கல்யாணம் பண்ணி அடைச்சிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறதுனால நிறைய பண கஷ்டம் கடன் இருக்கிறவாளுக்கு எல்லாம் உடனுக்குடன் எப்படியாவது ஒரு வேலையிலையோ இல்லை வேறு எப்படியாவது பணம் நிறையா கொடுத்து அவளை கடனிலிருந்து சீக்கிரமாக மீட்பார் அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஐதீகம் இருக்குது. அன்றைக்கெல்லாம் ஏதோ ஒரு யூடியூப்பில் தான் நான் பார்த்தேன், ஒரு குழந்தை, அவன் குழந்தைக்கு வந்து அன்கான்ஷியஸாகவே இந்த கோமா ஸ்டேஜ்லேயே இருந்தாராம். அவன் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த உடனேயே அந்த பையன் வந்துட்டு அப்பாட்ட சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கான், அந்த பிள்ளை எழுந்து உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையில் சொல்லின்னு இருந்தார். ஸோ அந்த அளவுக்கு சக்தி அவருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவரோட அனுகிரகத்தோடு இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கூட ஒரு வாட்டி திருப்பதிக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. அந்த பாக்கியத்தை அவர் நேக்கும் அவர் தரட்டும். நானும் போயிட்டு வரேன். ஸோ எல்லாருமே சகல செல்வங்களும் பெற்று அவரோட அனுகிரகத்தோடு இதை நான் சொல்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால திருப்பதிக்கு எல்லாரும் போயிட்டு வாங்க, ஒரு வாட்டியாவது 100% வேண்டிக்கோங்க. அப்படி இல்லையா டக்குன்னு இப்போவே 101 ரூபா 51 ரூபா நீங்கள் காசு எடுத்து வச்சுருங்கோ. செல்வ செழிப்போடு எல்லாரும் நன்னா இருப்பேர். கோவிந்தா ஹரி கோவிந்தா.